ஸோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய பழங்குடியினரை பற்றி தான் நம்ம இதில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பழங்குடிகள். ஸோ பழங்குடிகள் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நீண்ட காலமாக, ஸோ ஒரு மூணு நாளாவே கற்கால நிலையில் இயற்கை சூழலோட இணைஞ்சு அவங்களுக்கான ஒரு தனி பழக்க வழக்கத்தையும் மொழி, நிலம் அப்படின்ற ஏற்படுத்திக்கிட்டு தனியாக இருக்கவங்க தான் இந்த பழங்குடிகள் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி பார்த்தோம் அப்படின்னா தமிழக பழங்குடிகள் வந்து ஏழு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு லட்சம், அதாவது ஒன்று புள்ளி பத்து சதவீதம் இருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு வகை பழங்குடிகள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதில் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே பழங்குடி வாழக்கூடிய பகுதி வந்து இங்கே மார்க் பண்ணியிருக்கு. ஸோ எங்கேன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சேலத்தில் இருக்காங்க, நாமக்கல், திருவண்ணாமலை, தர்மபுரி, திருச்சிராப்பள்ளி, அப்புறம் விழுப்புரம், வேலூர். ஸோ இந்த மாவட்டங்களில் இவங்க அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ விதி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா பழங்குடி இனத்தவரை குறிப்பிடுது. முக்கிய பழங்குடிகள். ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ஒரு ஆறு பழங்குடிகள் இருக்காங்க. தோடர்கள், படுகர்கள், கோடா, குறும்பர்கள், இருளர்கள். ஸோ இது நம்ம அந்த ஜெய் பீம் படத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த இருளர்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க. கடைசியாக பாலியான். இந்த முதல்ல தோடர்கள். ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா முண்டீஸ் பகுதி, ஸோ நீலகிரியில் இருக்க முண்டீஸ் பகுதியில் இவங்க இருக்காங்க. இவங்களோட தொழில் பார்த்தீங்க அப்படின்னா கால்நடை மேய்த்தல். ஸோ ஆடு மாடு மேய்க்கிறது அவங்களோட தொழிலாக இருக்குது. அடுத்ததாக படுகர்கள். ஸோ இவங்க உயர் பீடபூமி நீலகிரியில் தான் இருக்குது, அங்கே இருக்காங்க, அங்கே தான் அவங்க தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களோட தொழில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தேயிலை, உருளை சாகுபடி. ஸோ காப்பி தூள், காப்பி அதெல்லாம் இருக்கா இல்லையா, ஸோ அதை சாகுபடி பண்ணுறதும் அப்புறம் உருளை சாகுபடி பண்ணுறதும் அவங்களோட மேஜரான வேலையே. கோடா இனத்தவங்க. ஸோ திருச்சிக்கடி, இதுவும் ஒரு நீலகிரி இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். இவங்களோட வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கொல்லர், தச்சர், கைவினைஞர்கள். சரிங்களா? ஸோ இது அவங்களோட தொழிலாக இருக்குது. குறும்பர்கள், இவங்க மாநில பள்ளத்தாக்கு பகுதி, ஸோ அவங்க தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களோட தொழிலும் பார்த்தீங்க அப்படின்னா தேயிலை தோட்ட பணியாளர். ஸோ அந்த காஃபி எஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்க அங்கே இருப்பாங்க. அதுக்கப்புறமா இரும்பால் மொழி பேசுவார் இவங்க.
ஸோ இருளர்கள் இவங்க எங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மலை அடிவாரம், சரிவுகள். ஸோ நீலகிரியுடைய அந்த மலை அடிவாரத்துலையும் சரிவுகள்லையும் இவங்க காணப்படுறாங்க. இவங்களுடைய தொழில் என்ன அப்படின்னா தேன், பழங்கள், மூலிகை உற்பத்தி பண்ணுறது இவங்களோட வேலை. அப்புறம் பாம்பு விஷம் சேகரிப்பாங்க, அதுக்கான மருந்து தயாரிப்பாங்க. ஸோ இதுதான் இவங்களோட மேஜரான வேலையாக இருக்குது. பாலியான் பழனிமலை சுற்றுப்பகுதி இவங்க வந்து காணப்படுறாங்க. இவங்களோட வேலை பார்த்தீங்க அப்படின்னா உணவு சேகரிக்கும் சமூகம் தான் இந்த பாலியான். ஸோ இந்த பழங்குடியினருக்கான பிரச்சனைகள் சொல்லி என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா வறுமை இருக்குது, ஊட்டச்சத்து குறைபாடு அப்படின்றது இருக்குது, அடிப்படை வசதியாக பண்ணுறது இல்லை, கல்வியின்மை, காடழிப்பால் இருப்பிடமின்மை. ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த காடு அழிக்கிறதால அவங்களுக்கு தங்கறதுக்கு இடம் இல்லாமல் போகுது. ஸோ முதல்ல பெரிய பிரச்சனை அந்த வறுமை, அதுக்கப்புறமா அந்த குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது, அடிப்படை வசதி இல்லை, கல்வியும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய காடுகளை அழிக்கிறதால அவங்களுக்கு தங்கறதுக்கு இடமும் இல்லை. ஸோ இவங்களுக்கான தமிழக அரசினுடைய மேம்பாட்டு திட்டங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நோக்கம் சமூகத்தில் பழங்குடியினரின் பொருளாதார உயர்வு. ஸோ இதுக்கான நோக்கம் இதுதான். விதி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ஒன்று என்ன சொல்லுது அப்படின்னா இவங்களுக்கான சுகாதார மேம்பாடு, கட்டமைப்பு வசதிகள், ஏச்சர் கேப் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பத்தொம்போது, வன உரிமைகள் அங்கீகரி அங்கீகரித்தல் சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு.